நீங்க பாத்தீங்கன்னா உழைப்ப நிறைய பேர் பேசுவோம், ஒழுக்கத்தையும் நிறைய பேர் பேசுவோம், பணிவை நிறைய பேர் பேசுவோம். தாழ்மை பத்தி அவன் எதுக்கு தாழ்மையா இருக்கான்? ரொம்ப தாழ்மையா இருக்காரு. அவரு அந்த ஐயா வந்து அவரு ரொம்ப ஒரு அந்த ஆபீஸ்க்கு வந்தாருன்னா சைலண்டா இருப்பாருங்க. தலைய குனிஞ்ச தலைய அப்படியே குனிஞ்சதான் இருக்கும், அவர் நிமிர மாட்டாருங்க. அவர் உண்டு அவர் வேலை உண்டு. எதுக்கு உன்னை வெளியே தள்ளிட போறாங்க, நீ இருக்கிற அமைதியா. இதுவா பணிவு? ஆதாமின் பணிவு வேற, இயேசுவின் பணிவு வேற. எல்லாமே ரெண்டு இருக்குது, எல்லாமே ரெண்டு ரெண்டு ரெண்டு. என்ன அப்படின்னா ஆதாமின் வழி இயேசுவின் வழி. ஆதாமின் வழி பொய், பிந்தின ஆதாம இயேசுவின் வழி மெய். அவன் என்ன பண்ணிரு, எதுக்கு குனிஞ்ச தலையை நிமிராம இருப்பான் அப்படின்னா, எங்கடா வேலையை விட்டு தள்ளிட போறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், குனிஞ்ச தலையை நிமிராம இருப்பான். அதனால என்ன பண்ணுவான், யாருக்கு பிரயோஜனம், அவனுக்கு அவன் குடும்பத்துக்கும் அப்படியே இருந்துட்டு அப்படியே சுயநலமா, சுயநலத்தில் இருந்து அவனுடைய நோக்கம் என்ன, சுயநலத்தில் இருந்து ஒன்று வரம் என்று சொன்னால் அது கப்பு. சுயநலத்திலிருந்து ஒன்று வரும் சொன்னா அது துர்நாற்றம். சுயநலத்திலிருந்து பிறக்கக்கூடிய எந்த நன்மையானாலும் இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, தாழ்மையை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. தாழ்மையை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்காங்க. சிவாஜி கணேசனுடைய தாழ்மையை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. சிவாஜி கணேசனுடைய தாழ்மை பத்தி, சுயத்திலிருந்து புறப்படக்கூடிய பணிவு, சுயத்திலிருந்து புறப்படக்கூடிய நன்மை, சுயத்திலிருந்து புறப்படக்கூடிய சிரிப்பு, சுயத்திலிருந்து புறப்படக்கூடிய எதுவானாலும் சரி, அதனால துர்நாற்றம். எவ்வளவு பெரிய ரகசியம் சொல்றோம் பாருங்க, எவ்வளவு பெரிய காரியம் சொல்லுங்க. சுயம் பாவம், பாவம் மரணம். சுயாதீனம் உனக்கு அடி வாங்கிடுச்சு. உன் சுயாதீனம் இயேசு. அல்லேலூயா. நம்முடைய சுயாதீனம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, அதுக்கு என்னைக்கு எவன் ஒருத்தன் சரண்டர் ஆகணும், அதுதான் கொஸ்டின். இல்லை ஒருத்தர் சொல்றாரு, வீரன், நாங்கெல்லாம் வந்து இந்த மதுராந்தகத்துல பெரிய காரியத்தை சாதிச்சுட்டோம், பெருசா பண்ணிட்டோம் சொல்றாரு. ரொம்ப வருத்தப்படுறேன் நான், இந்த வார்த்தை கேட்க நான் வருத்தப்படுறேன். இதுக்கு பின்னாடி வாழ்ற நாங்க எவ்வளவு ஒரு ஒரு ஸ்கூலுக்காக இந்த மதுராந்தகத்தை நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு கடவுளுக்கு தான் தெரியும். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னும் எவ்வளவு மதுராந்தகத்துல சரி செய்யப்பட காரியம் நிறைய இருக்குது. அறிவா எழும்பி இருக்கிறத தவிர அனுபவிக்கும்படிக்கு எழும்பி இல்லை. நான் சொல்றது புரியுதா? ஒரு ஐஸ்கிரீமை சிந்திலே பார்த்து அப்படி என்ஜாய் பண்றது நீ ரெடியா? ஐஸ்கிரீம் உனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்? உனக்கு என்ன பிடிக்கும்? ரொம்ப என்ன பிடிக்கும் ஃபுட்டுல? பிரியாணியா? ஆ பிரியாணி. ஓகே, பிரியாணி பிடிக்காத யாருமே இல்லை. சிந்தையில என்ன பண்ற, முட்டை பிரியாணியா? என்ன என்ன பிரியாணி என்ன பிரியாணி என்ன பிரியாணி உனக்கு பிடிக்கும்? முட்டை பிரியாணி. அதான் இது மட்டன் பிரியாணி, ரைட்டு. பிளைன் பிரியாணி, முட்டை பிரியாணியா? Right. Plain biryani, chicken biryani, mutton biryani, right. Mutton biryani உனக்கு பிடிக்கும். சிந்தையில ரைட்டு. சிந்தையிலே நல்லா இருக்குப்பா. அவ்வளவு கொடுமை. சிந்தையிலே அனுபவிக்கிறது ஒரு ஒரு கொடுமை. இன்னொரு கொடுமை கையில இருக்கும், என்ன பண்ண முடியாது. ஐயையோ.
மகிழ்ச்சியா இருக்கவும் எங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பது என்பது தேவனுடைய அனுக்கிரகம். இன்னைக்கு ஆதாமனுடைய கல்ச்சர்ல தான் இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி எழும்பி இருக்குது. எழும்பி மார்த்தட்டிக்குது. என்ன பண்ணுது? எல்லாம் எல்லாத்தையும் மதம் மாத்தி விட்டு, நீ மதம் மாறிக்கோ, நான் மதம் மாறணும் அவசியம் கிடையாது, நீ மதம் மாறிக்கோ, நீ என்ன பண்ணிருப்ப, இந்த காரணம் அந்த காரணத்துக்காக மதத்தை மாறி இருப்ப நீ.